இந்த நாளின் செய்திக்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக, அதாவது போன ஞாயிற்றுக்கிழமையே நான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டு இன்னைக்குள்ள செய்தி எனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி, ஆகவே ஆண்டுடைய சமூகத்திலே நான் செபித்து கொண்டிருந்த போது பரிசுத்தவானாகிய யோபு பேசின ஒரு வார்த்தை என்னுடைய இருதயத்திலே மறுபடியும் மறுபடியுமாய் தொனித்து கொண்டே இருந்தது. அவர் சொல்லுவார், தன்னுடைய பயங்கர உபத்திரவத்தின் மத்தியிலே, தன்னுடைய பயங்கர நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே அவர் இருக்கும்போதுதான் அவர் சொல்லுவார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை என்னுடைய கண்கள் காணும் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை என் கண்கள் காணும், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களை காணும். அந்த மனுஷனுக்கு எப்படிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்திருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு வெறி, அதாவது ஆண்டவர் மேலே ஒரு பயங்கரமான வைராக்கியத்தை வைத்திருந்த ஒரு தெய்வ மனுஷனாக அவர் காணப்பட்டார். அவருடைய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு முடிவாக தான் ஆண்டவர் அவரை 2 மடங்கு ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. சிறைப்பட்டு போன ஒரு நிலையிலே இருந்த ஒரு மனுஷன் தன்னுடைய எல்லாவற்றையும் அவர் இழந்த போதும் அன்பை இழந்தார், ஆசீர்வாதங்களை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், எல்லா ஆஸ்திகளும் சொத்துக்களும் தன்னை விட்டு போய் தனிமையிலே உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாக தன்னுடைய உடலிலே இருக்கிற சுகத்தை கூட அவர் இழந்த நிலையிலே ஆண்டவரை பார்த்து அவர் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை என்னுடைய கண்கள் காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காணப்படுகிற தேவனாக ஆண்டவர் யோபுடைய வாழ்க்கையிலே காண்பித்தார் என்பதை நாம் வாசிக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் இந்த மாதத்திற்காக நம்மை பார்த்து சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்ன? கர்த்தர் உங்கள் பட்சத்தில் காணப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை யாருமே உங்களுடைய பட்சத்திலே நிற்காத ஒரு நிலையிலே நீங்கள் நிற்கலாம். போராட்டத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, சோதனைகள் சூழ்ந்த சூழ்நிலையிலே, சிறைப்பட்டு போன ஒரு நிலையிலே நீங்கள் நிற்கலாம். ஆனால் உங்களை பார்த்துதான் என் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் காணப்படுவார். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லி சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இந்த வசனங்களை நாம் எங்கே வாசிக்கிறோம் என்றால், சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் முற்பகுதியிலே அதை நாம் வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார்.
அவருடைய அம்பு மின்னலைப் போல புறப்படும். கர்த்தராகிய ஆண்டவர் எக்காளம் ஊதி தென் திசை சுழற்காற்றுகளோடு நடந்து வருவார்.
ஹல்லேலூயா. அவர்கள் பட்சத்தில் அவர் காணப்படுவார். இந்த அவர்கள் என்று இந்த வசனம் துவங்குகிறதுனாலே அந்த அவர்கள் யாரை குறிக்கிறது என்பதை நாம் முந்தின வசனங்களிலே புரிந்து கொள்ள முடியும். நாம் 12ஆம் வசனத்திலே வாசித்தோமானால் அவர்கள் என்பதற்கான அறிமுகத்தை அங்கே வாசிக்க முடியும். வாசிக்க கேட்போம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
இது யாரை குறித்து சொல்லப்படுகிறது? ஒரு விதமான நம்பிக்கையை கொண்டிருக்கிற அடைபட்ட சிறைகளை பார்த்து சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. சிறையிலே தான் கிடக்கிறார்கள், ஆனால் அவங்களிடத்துல ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எப்படி யோபுவிடத்திலே ஒரு நம்பிக்கை இருந்ததோ அது போலவே இந்த சிறை கைதிகளிடத்திலே ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிற சிறைகளே உங்களை பார்த்துதான் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் காணப்படுவார் என்று. ஹல்லேலூயா. ஆனா சில நேரங்கள்ல காணப்படுகிற தேவனாக அவரை நாம் பார்க்க முடிகிறதில்லை. அவரை தரிசிக்க வேண்டும் என்ற பல முயற்சிகளை நாம் எடுத்து பார்க்கிறோம். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் வீணாய் போகிறது போல நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. நாம நினைக்கிறோம், என் பட்சத்துல நிற்கிறதற்கு யார் உண்டு? யாருமே இல்லை. இந்த சூழ்நிலையில, இந்த மோசமான நிலையில எனக்காக தேற்றுவார் இல்லை, எனக்காக பேசுவார் இல்லை என்று நாம நினைக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு உயிர் தெழுந்த போது அடைபட்ட கதவுகள் கொண்டிருந்த ஒரு அறைக்குள்ளே அவர் காணப்படுகிற தேவனாக இருந்தார். அந்த இடத்துல யாரும் தங்களை வந்து தாக்கிவிடக் கூடாது என்று அவர்கள் வெளியே இருக்கிற ஜனங்களுக்காக பயந்து தங்களை அடைத்து கொண்டு இருக்கிற ஒரு சிறைக்கு ஒப்பான ஒரு நிலையிலே பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற அந்த சீஷர்கள் மத்தியிலே என் இயேசு காணப்படுகிறவராக காணப்பட்டார். ஹல்லேலூயா. அவர் அந்த இடத்துல காணப்பட்ட போது சீஷர்கள் மத்தியிலே சந்தோஷம் உண்டாயிற்று, சமாதானம் உண்டாயிற்று. இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சபையாரை பார்த்து நான் சொல்ல முடியும், அடைபட்ட சூழ்நிலையிலே கிடக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் காணப்படுகிறவராக வருகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கரங்களை உயர்த்தி ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாமா? ஒருவேளை சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும், இதை போய் நான் யாரிடத்துல சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது அவரிடத்துல நீங்க மறைக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய 28வது வயதுல முதல் முதலா எனக்கு ஒரு பெரிய பதவி என்னை தேடி வந்தது. நான் ஆக்சுவலாக ஒரு டீச்சர் போஸ்ட்டுக்காக தான் நான் அப்ளை பண்ணுகிறதற்காக ஒரு இடத்திற்கு நான் போயிருந்தேன். அப்போ 28 வயது மாத்திரம்தான் எனக்கு, 3 ஆண்டுகள் மாத்திரம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அப்போ அந்த வயதில் நான் போயிட்டு வேக்கன்சி இருக்கா என்று கேட்க போன போது ஆண்டுடைய மேலான கிருபையினால ஒரு பள்ளிக்கூடத்தை வழி நடத்துகிறதற்கான ஒரு மேலான பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருந்தது. என்னுடைய வயது குறைவா இருந்ததுனால அந்த இடத்துல என்னால் எப்படி அதை மேற்கொண்டு காரியங்களை நிகழ்த்த முடியும் என்ற ஒரு பயங்கர கேள்வியோடு கூட தான் என்னுடைய பதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட 1800 பிள்ளைகள் படித்த அந்த பள்ளிக்கூடத்துல 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வேலை செய்தார்கள். அதுல சீனியர் டீச்சர்ஸ் 50 வயதுக்கும் மேலான டீச்சர்ஸை கூட ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே ஆண்டவர் என்னை நடத்தினார். ஆனா அந்த நாட்கள் உண்மையாகவே ஒரு மிகுந்த பயிற்சி மிகுந்த நாட்களாக அமைந்தது. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் காணப்படுகிற தேவனாக என்னுடைய வாழ்க்கையில இருந்தார் என்று சொல்ல முடியும். ஹalleluya. Every day was a challenge. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகள் வரும், புதிதான பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறதற்கான சவாலும் சாமர்த்தியமும் எனக்கு இல்லாதிருந்தது. ஆனால் என் ஆண்டுடைய மேலான கிருபை 11 ஆண்டுகள் இன்னைக்கு வரைக்கும் கணக்குல பார்த்தா 11 years of experience, ஒரு ஃப்ளாவுமே இல்லாம, எந்த விதமான தடையும் இல்லாம எல்லா இடத்திலையும் பதித்திருக்கிற பேரோடு கூட ஆண்டவர் என்னை வைத்திருந்தார். ஹalleluya. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை பார்த்தும் நான் சொல்ல முடியும், என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் காணப்படுவாரானால் நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை திரளாய் பெற்றுக்கொள்வீர்கள். யோசுவா முதலாவதாக பதவியிலே வந்தபோது அவர் மோசேக்கு பிறகு யோசுவா இத்தனை லட்சம் ஜனங்களை வழிநடத்துகிறதற்கான சவாலை பெறுகிறார். ஆனால் அந்த சவாலை எதிர்கொள்ளும் போது அவருக்கு தைரியமே இருக்கவில்லை. அவர் பயந்து நடுங்கி கொண்டு ஆண்டவரிடத்திலே பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன் என்று. அப்போ ஒரு பெரிய சவால் இவரை தேடி வருது. என்ன? முதல்ல இவர் எதிர்கொள்ள வேண்டியது எரிகோ பட்டணம். இந்த எரிகோ பட்டணம் பயங்கர அரணிப்பான ஒரு நகரம். இதை அவங்க சுதந்திரிக்கிறது என்பது அவ்வளவு லேசான ஒரு காரியம் அல்ல. அந்த நேரத்துல ஆண்டவர் இவருக்கு வாக்கு தத்தம் கொடுத்திருந்தார், நீங்கள் அதை சுதந்திரிப்பீர்கள் என்று. ஆனாலும் இவருக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு. இவர் எரிகோ பட்டணத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறாராம். காலை நேரத்துல அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கும்போது வெளியில திடீர்னு ஒரு மனுஷன் ஒரு வேறு விதமான ஒரு உடை அணிந்தவராக, ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்துல ஒரு மனுஷனை இவர் பார்க்கிறார். அவர் உருவின பட்டயத்தை கையிலே வைத்து கொண்டு நிற்கிறார். அதை பார்த்த உடனே இவருக்கு கொஞ்சம் பயம் எடுத்துருச்சு. இவர் கேட்கிறாரு, நீங்க எங்களுடைய சேனைய சேர்ந்தவரா அல்லது எதிர் பட்டாளத்தை சேர்ந்தவரா என்று சொல்லி கேட்டபோது அந்த தேவ மனுஷன், அந்த தேவ தூதன் என்ன சொன்னாராம், நான் இந்த சேனையுடைய அதிபதியாக வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அது வரைக்கும் யோசுவா என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, இத்தனை லட்சம் ஜனங்களை வழி நடத்துகிறதற்கான அதிபதி என்கிற பொறுப்பு என்னுடைய கரங்கள்ல இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆகவே தான் அவருக்கு நம்பிக்கை இல்லை, பயம் இருந்தது. ஆனா அந்த நேரத்திலே நம்முடைய சேனை அதிபதியாகிய பெரிய தேவன் நமக்கு முன்னே உண்டு என்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை அவருடைய இருதயத்தை நிரப்பியது. அந்த நேரம் முதல் அவர் பயப்படவே இல்லை. ஹல்லேலூயா. அதற்கு பிறகு அவங்கள வழிநடத்தி போன பாதைகளை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலையும் ஜெயத்தை என் ஆண்டவர் கட்டளையிட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய சேனையின் தலைவராக இருப்பாரானால், கர்த்தர் நம்முடைய குடும்பத்தின் தலைவராக இருப்பாரானால் நிச்சயமாகவே ஜெயம் நம்மை தேடி வரும். ஹல்லேலூயா. என்ன சூழ்நிலையா கூட இருக்கட்டுமே, என்ன பிரச்சனையா இருக்கட்டுமே, யார் நம்மை அசைக்க முடியும்? கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் காணப்படுவார். ஹல்லேலூயா. யோசுவா 5ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள்ல இந்த சம்பவத்தை குறித்து நம்ம வாசிக்க முடியும். நீங்கள் பிறகு வாசித்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த யோசுவாவுக்கு நம்பிக்கை பிறந்த உடனே அந்த மனுஷனுடைய கால்கள்ல சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டார். இன்றைக்கு நீங்க எல்லாரும் ஆண்டுடைய சமூகத்துல ஒரே ஒரு டெசிஷன் மாத்திரம், ஒரே ஒரு தீர்மானம், ஆண்டவரே சாஷ்டாங்கமாய் விழுந்து உம்முடைய பாதத்திலே நான் பணிந்து கொள்ளுவேன் என்று சொல்லுவீர்களானால் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் காணப்படுகிறவராக காணப்படுவார். ஹல்லேலூயா. அவரை தேடணும்னு அவசியம் இல்லை, அவர் உங்களுக்கு காணப்படுவார். ஹல்லேலூயா. நாம் வேதத்திலிருந்து ஒரு சில சம்பவங்களை வேகமாக இந்த காணப்படுகிற கர்த்தரின் கிரியைகளாக வாசிக்க போகிறோம். முதலாவதாக ஏசாயா 65ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் எருசலேமின் மேல் களிகூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை.
என் ஆண்டவர் நம்மேலே காணப்படுகிற வேளையிலே முதலாவதாக நமக்கு வாய்க்கிற ஒரு நன்மை என்ன? நம்முடைய அழுகை ஆனந்தமாக மாறும். ஹல்லேலூயா. நீங்க அது எப்படி நடக்கும்னு நினைக்கலாம். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நீங்க என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுவீரானால் என்னுடைய அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவீர். ஹல்லேலூயா. என்ன அழுகையிலே நீங்கள் கடந்து சென்றாலும் அந்த அழுகையோடு வருகிற உங்களுடைய விண்ணப்பங்களை என் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அதை ஆனந்தமாக மாற்றி தருகிற தேவனாயிருக்கிறார். மகதலேனா மரியாள் ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசுவை அவர்கள் கல்லறைக்குள்ளே வைத்து விட்டார்கள். அவரை காணும்படியாக அந்த சடலத்தை பார்த்து அதற்கு நற்கந்தம் வீசும் காணிக்கைகளை செலுத்த வேண்டும் என்பதற்காக கல்லறையின் வெளியே வந்து அழுது கொண்டே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு தெரியாத ஒரு பெரிய ஆனந்தம் காத்து கொண்டிருக்கிறது என்று பயங்கர அழுகையோடு கூட அந்த இடத்துல அவங்க நின்று கொண்டிருக்கிறாங்க.
அங்கே ஒரு மனுஷன் அவர்களுக்கு முன்பாக காணப்படுகிறவராக இருந்தார். இவங்களுக்கு தெரியல அது ஏசப்பான்னு. ஏசப்பாவை காணும், ஏசப்பாவை காணும் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறாங்க. நாங்க வைத்த இடத்துல இயேசுவை நாங்கள் காண முடியவில்லை என்று சொல்லி அழும்போதுதான் அவளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஏன் அழுகிறாய் என்கிற சத்தம் கேட்கப்பட்டது. இதே மகதலேனா மரியாள் தான் 2 நாட்களுக்கு முன்பாக அந்த இடத்துல ஓன்னு கதறி அழுதாங்க. எதற்காக? ஏசப்பாவை அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அப்போ ஏசப்பா இவங்களை பார்த்து, இந்த ஸ்திரீகளை பார்த்து சொன்னாங்க, ஸ்திரீகளே எனக்காக அழாதிருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் அழுங்கள் என்று சொன்னார். அழுங்கள்னு தான் சொன்னாரு. ஆனா அத 2 நாள் கூட தாண்டல, ஏமா அழுறேன்னு கேட்டாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப அழ வேண்டிய சில சூழ்நிலைகள் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஏற்படலாம். ஆனா அது தற்காலிகமான ஒரு நேரத்திற்கு மாத்திரம்தான். உடனேயே ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு கிருபை உண்டாகும். அவர் காணப்படுகிற தேவனாக இருக்கும்போது அவர் சொல்லுவார், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய், எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? காணப்படுகிற தேவனாக நான் உன்னோடு கூட இருக்கும் போது நீ அழ வேண்டியதே இல்லை. ஒருவேளை இன்னைக்கு பிள்ளைகளை குறித்த போராட்டங்களினாலே நீங்கள் அழுது கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். இந்த மரியாளை போல, இந்த மற்ற ஸ்திரீகளை போல அழுகிறவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட வரும்போது அவர் ஏன் அழுகிறாய் என்று கண்ணீரை துடைக்கிறவராக உங்களுடைய அழுகை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். யோவான் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல ஏசப்பா இப்படி கேட்கிறாங்க, ஏன் அழுகிறாய் என்று வாசிக்க கேட்போமா?
அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றாள்.
இது தொடர்ந்துதான் ஆண்டவராகிய இயேசு அவருக்கு தரிசனமாகி சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். நாம் தொடர்ந்து வாசித்தோமானால் லூக்கா சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்திலே நாம பார்க்க முடியும். ஸ்திரீகளை பார்த்து நீங்கள் எனக்காக அழ வேண்டாம் என்று சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஒருவேளை எந்த சூழ்நிலைக்காக நீங்க அழுது கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தினாலே இன்னைக்கு நீங்க பிலீவ் பண்ணுங்க, இந்த மாதம் முழுவதும் நான் அழுகிறதில்லை. ஹல்லேலூயா. என்னுடைய அழுகையை என் ஆண்டவர் ஆனந்தமாய் மாற்றி தருவார், ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். அடுத்ததாக ரெண்டாவதாக ஒரு மனுஷனை குறித்து நாம வாசிக்கிறோம். இந்த மனுஷன் வீட்டிலிருந்து ஒரு செல்ல பிள்ளையாய் வளர்ந்து வந்த ஒரு பிள்ளை திடீரென்று ஒரு சூழ்நிலை நிமித்தமாய் துரத்தப்படுகிற ஒரு நிலைக்கு காணப்பட்ட ஒரு மனுஷன். அவர்தான் இந்த யாக்கோபு. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்கள்லே இவர் ஒரு இடத்துல போய் படுத்து கிடக்கிறாரு. ராத்திரி ஆகிவிட்டது. சாயங்காலம் ஆன போது பொழுது சாஞ்சிருச்சேன்னு சொல்லி போறதுக்கு திக்கு தெரியாம வழி தெரியாம ஒரு இடத்துல சாய்ந்து படுத்திருக்கும் போது அந்த இடத்திலே காணப்படுகிற தேவனை அவர் கண்டார். இது வானத்தின் வாசல் என்று அவர் உணருகிறார் அந்த இடத்துல. ஹல்லேலூயா. இது வானத்தின் வாசல் என்று உணருகிறார். காணப்படுகிற தேவன் தன்னோடு கூட இருக்கிறதை அவர் உணருகிறார். அப்போ அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. ரொம்ப விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த வசனத்தை வாசித்த போது. வாசிப்போமா? ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்கள்.
ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனங்களை கண்டான். இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதன் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள்.
ஹல்லேலூயா. அங்கே ஆண்டவர் தேவதூதர்களை அனுப்பி அவரை ஆறுதல் படுத்தி என்ன சொல்லுகிறார்? நீ படுத்திருக்கும் பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். ஹல்லேலூயா. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இவர் பரதேசியா ஒரு வனாந்திர பகுதியில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பயந்து போய் ஒரு இடத்துல கல்ல தலைமாட்டுக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருக்கிறாரு. தேவனுடைய வானத்தின் வாசலை அவர் அந்த இடத்துல கண்ட உடனேயே அவருக்கு வார்த்தை புறப்படுகிறது என்ன? நீ படுத்திருக்கும் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. தற்செயலா வந்து படுத்த இடம், தற்செயலாய் நிகழ்ந்த ஒரு இடத்தை உனக்கு சொந்தமாகவே தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. தற்செயலாய் வாய்த்த ஆசீர்வாதங்கள் நிரந்தரமாக தங்குகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்களேன், நம்பிக்கையோடு கூட சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தற்செயலாய் வாய்த்த ஒரு வேலையாக இருக்கலாம், தற்செயலாக உங்களை தேடி வந்த ஒரு காரியமாக இருக்கலாம், ஆனால் அதுவே நிரந்தரமாக மாறுகிறதை நீங்கள் காண்பீர்கள் இந்த மாதத்திலே தேவன் காணப்படுவாரானால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தற்காலிகம் நிரந்தரமாக மாறும். முதல்ல என்ன சொன்னேன்? அழுகை ஆனந்தமாக மாறும். ரெண்டாவதாக தற்காலிகம் நிரந்தரமாக மாறும். இந்த யாக்கோபுக்கு சொல்லப்பட்டபடியே கையில ஒண்ணுமே இல்லாம தான் இந்த மனுஷன் போறாரு. ஆனா ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு இவர் திரும்ப வராரு. வரும்போது அதே இடத்திலே ஆண்டவருக்கென்று ஒரு தெய்வ ஆலயத்தை அவர் கட்டினார். ஹல்லேலூயா. அது அவருக்கு சொந்தமா மாறுச்சா மாறலையா? சொல்லுங்களேன், மாறுச்சா மாறலையா? மாறுச்சு. அப்போ தேவன் ஒரு இடத்திலே காணப்படுவாரானால், நமக்கு மத்தியிலே அவர் காணப்படுவாரானால், என் ஆண்டவர் தற்காலிகமாய் நமக்கு நேரிடுகிற காரியங்களையும் நிரந்தரமாக நமக்கென்றே தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நம்முடைய சபையை சேர்ந்த மேரி என்று சொல்லுகிற ஒரு தங்கச்சியை குறித்து நீங்க அவளுடைய சாட்சி அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அவள் இந்த ஹவுசிங் போர்டில் அவள் பட்ட பாடுகளுக்கு வகை சொல்ல முடியாத அளவிற்கு பாடுகள். காரணம், குடும்பத்திலே அவளுடைய சூழ்நிலை அப்படிப்பட்டதாக இருந்தது. மழை நேரம் வரும்போதெல்லாம் தங்குகிறதற்கு பிள்ளைகளுக்கும் அவளுக்கும் இடம் இருக்காது. கொட்டகையிலே வந்து அந்த ஒழுகிற இடத்திலே தாயோடு கூட அப்படியே சுருண்டு படுத்துக் கொள்வார்கள் பிள்ளைகளும் இந்த மேரியும். ஒரு வீட்டிலே இவர்கள் தற்காலிகமாக தங்குகிறார்கள், வாடகைக்கு தங்குகிறார்கள். அந்த வாடகையை கூட சரியாக செலுத்த முடியாதபடி ஒரு திணறிக் கொண்டிருந்த ஒரு நிலையிலே இந்த பிள்ளை இருந்தாள். ஆனால் அவள் நினைச்சிருப்பாளான்னு கூட தெரியல, இன்னைக்கு தற்காலிகமாய் வாய்த்த அந்த வீடு நிரந்தரமான சொந்த வீடாக மாறியது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இப்பொழுது ஒரு சில ஆண்டுகளாக அவள் சொந்த வீட்டுல கஷ்டம் இல்லாம இருந்துட்டு இருக்கா. அது எப்படி நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? அவ எந்த நேரம் பார்க்கும் போதும், நான் பார்த்திருக்கேன், எந்த நேரம் பார்க்கும் போதும் அவ வேலை இல்லாத நேரத்துல அவளுடைய கையில பைபிள் தான் நான் பார்த்திருக்கேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த நேரமும் பைபிளோட உட்கார்ந்துட்டு இருப்பா. எப்படி அவளுக்கு அதுக்கு நேரம் கிடைக்குதுன்னு தெரியல. எங்களுடைய வீட்டுல நிறைய வேலைகள் உண்டு. ஆனா ஒரு 5 நிமிஷம் அவளுக்கு கிடைக்குதுன்னா அந்த 5 நிமிஷத்துல பைபிளை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் காணப்படுகிறவராக அவளுடைய வாழ்க்கையிலே மாறினார். இன்றைக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை அந்த பிள்ளை சுதந்திரிக்க செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரூத்தை குறித்து நீங்க வாசித்தீங்கன்னா ரூத் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அவளுக்கு ஒரு வயல் நிலம் தற்செயலா நேரிட்டது. தற்செயலாய் நேரிட்ட அந்த வயல் நிலத்துல போய் கதிர் பொறுக்கிறா. அவ நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டா இதுக்கு அவ சொந்தக்காரியா மாறுவான்னு. ஹல்லேலூயா. தற்செயலாய் வாய்த்த அந்த வயல் நிலத்திற்கு அவள் சொந்தக்காரியாக மாறினாள். ஹல்லேலூயா. இன்னையிலேருந்து சொல்ல தொடங்குங்க, வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும். ஹல்லேலூயா. நிரந்தரமான ஒரு குடியிருப்பை என் ஆண்டவர் எனக்கு ஏற்படுத்தி தருவார். ஆமென். ஹல்லேலூயா. என் பிள்ளைகள் என்று கர்த்தர் தம்முடைய ஜனத்தை குறித்து சொல்லும் போது சமாதானமான தாபர ஸ்தலங்களிலே தங்குவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சமாதான குறைச்சல் ஆண்டவருக்கு பிடிக்காது. நீங்க சமாதான குறைச்சலோட இருக்கிறீங்கன்னா இன்னையில இருந்து டெஸ்டிஃபை பண்ணுங்க, ஆண்டவரே உங்களுக்கு பிடிக்காது இல்ல, எனக்கு சமாதானத்தை தாங்க. ஹல்லேலூயா. என்ற இந்த தற்காலிகமான இடம் எனக்கு நிரந்தர இடமாக மாறட்டும் என்னை நீங்கள் சொல்லுவீர்கள். ஆனால் மோவாப்பை விட்டு பெத்லகேமுக்கு வந்ததினாலே தான் ரூத்துக்கு ஆசீர்வாதம் வந்தது.
மோவாப் பாவம் நிறைந்த இடம், விக்கிரக ஆராதனை நிறைந்த இடம். இந்த மோவாபிய பாவங்களை அவள் விட்டுவிட்டு பெத்லகேமாகிய அப்பத்தின் உறைவிடத்திற்கு அவர் வந்தபோதுதான் அவளுடைய வாழ்க்கையிலே தற்செயலாய் நிகழ்ந்த ஒரு ஆசீர்வாதம் நிரந்தர ஆசீர்வாதமாக மாறியது. இன்னைக்கு விட வேண்டிய காரியங்கள் என்னென்ன இருக்கு? நாம சில காரியங்களை அப்படியே பிடிச்சிட்டு இருப்போம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவருக்காக, காணப்படுகிற தேவனுக்காக சில விஷயங்கள்ல நாம விட்டு கொடுத்துதான் ஆகணும். நாம் விடும்போது ஆண்டவர் நம்மை நிரந்தர ஆசீர்வாதங்களுக்கு நேராக நடத்துவார். ஒரு சம்பவத்தை குறித்து நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த ஊழியக்காரனுடைய பெயர் JF Rollins. இந்த JF Rollins என்கிறவர் இங்கிலாந்து தேசத்திலே பிறந்து வளர்ந்தவர், மிக செல்வ செழிப்போடு வளர்ந்தவர். ஊழியத்திற்காக அவருக்கு ஒரு காலிங் கிடைத்தது. உடனேயே இவர் என்ன செய்தார்? ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிறதற்காக ஆப்பிரிக்க தேசத்திற்கு நேராக அவர் செல்லுகிறார். தன்னுடைய செல்வத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் ஊழியத்துக்காக ஆப்பிரிக்க தேசத்திற்கு செல்லுகிறார். அங்க போய் ஒரு சில ஆண்டுகள் வாழ்ந்திருக்கும் போது அங்கே நன்றாய் ஆண்டவர் அவரை வாழ வைத்தார். நல்ல செல்வத்தோடும் செழிப்போடும் அவர் வாழ தொடங்கினார். கர்த்தருடைய ஊழியத்தையும் அவர் செய்து கொண்டே இருந்தார். நல்ல காஸ்ட்லியான கார் ஒன்று அவரிடத்துல இருந்தது, எக்ஸ்பென்சிவான கார். ஒரு நாள் இந்த காரை ஓட்டி கொண்டு அவர் போகிறார். அவர் போகிற வேளையில ஒரு வனாந்திரமான இடத்துக்கு நேராக இந்த காரை ஓட்டிட்டு போறார். இந்த கார்ல எந்த பழுதுமே இல்லை, புதிய கார் தான், அவர் வாங்கின புதிய கார், அதுல பழுதே கிடையாது. ஆனா ஒரு வனாந்திர பாதையில போகும்போது அந்த இடத்துல கார் திடீர்னு நின்னுடுச்சு. ஃபியூவல் குறையல, ஃபியூவல் இருக்கு, எந்த ரிப்பேரும் இல்லை, ஆனா கார் நின்னுருச்சு. இவர் என்னென்னமோ அவருக்கு தெரிஞ்ச முயற்சிகள் எல்லாம் எடுத்து பாக்குறாரு, ஆனா கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸ்டார்ட் ஆகாததுனால அந்த இடத்துல முழங்கால் போட்டு, ஆண்டவரே என்ன காரணத்துக்காக இன்னைக்கு என் கார் ஷட் டவுன் ஆகி இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்க எனக்கு காணப்படுகிற தேவனாக இந்த இடத்துல வாங்க என்று சொல்லி ஜெபித்தாராம். ஜெபித்த அந்த இடத்துல ஆண்டவர் அவருக்கு காணப்பட்டு சொன்னார், நீ முழங்கால நிக்கிற இந்த இடத்த உனக்கு சொந்தமா தருவேன்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. அது வனாந்திரமான இடம். அவர் நினைக்க கூட இல்லை, இங்க சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஊரை சுத்தி பாக்குறதுக்காக வந்த மனுஷன் காரு ஷட் டவுன் ஆனதுனால அங்க நின்னு ஜெபம் பண்றாரு. ஆண்டவர் சொல்றாரு. இவருக்கு நம்பிக்கையே இல்லை, எப்படி ஆண்டவரே, ஆனாலும் ஆண்டவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல ஒரு கூடாரத்தை போட்டாராம். அவர் தன்னுடைய செல்வத்தெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு இது வனாந்திரமான பகுதி, அந்த இடத்துல ஒரு கூடாரத்தை போட்டார். அங்க ஜனம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கூடாரத்தை போட்டு அந்த இடத்துல என்ன செய்வாரான்னா, தினமும் போவாராம். அந்த கூடாரத்தை ஓபன் பண்ணி உள்ள போவாரு. உள்ள போயிட்டு எல்லாரும் ஜெபிப்போமாக அப்படின்னு சொல்வாரு. இருக்கிறது யார் மட்டும்தான்?
அவர் மட்டும்தான், எந்த ஜனமும் இல்ல, ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாரும் ஆரவாரிப்போமாக அப்படின்னு அவரே ஆரவாரிப்பாரு, அவரே வேத பாடம் வாசிப்பாரு, அவரே செய்தியை கொடுப்பாரு, அப்படியே அறைய பூட்டிட்டு போயிடுவாரு. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 7 வருஷம் ஒரு ஆத்மா கூட இல்லாம ஒரு மனுஷனால ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய முடியுமா? யோசித்து பாருங்க. இவர் தங்கியிருந்த இடத்துல எத்தனையோ பேருக்கு சுவிசேஷத்தை சொன்னாரு. இங்க என்னுடைய ஆலயம் இருக்கு, தயவு செஞ்சு வாங்க, நானே உங்களை என்னோட கார்ல கூட்டிட்டு போறேன்னு கேட்கும் போதெல்லாம் எல்லாரும் அலட்சியம் பண்ணினாங்க. 7 ஆண்டுகள் ஒரு ஆத்துமா இல்லாம இந்த மனுஷன் அவ்வளோ நாளும் கர்த்தர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு நம்பிக்கையோடு கூட அவர் காத்திருந்தாராம். அவர் காத்திருந்தார். அவர் மரித்த போது 25,000 பேருக்கு அவரே ஞானஸ்நானம் கொடுத்தாராம். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, அந்த இடத்துல ஒரு மகா பெரிய விடுதலையை அந்த இடத்துல பெறுகிறதற்கு ஆண்டவர் காணப்படுகிற தேவனாய் அவருக்கு காணப்பட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு ஒருவேளை ஊழிய பாதையில நீங்க இருக்கலாம், தற்காலிகமாக ஒரு இடத்துல நீங்கள் தங்கியிருந்த ஆண்டுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் நிரந்தரமான இடங்களிலே உங்களை குடியிருக்க செய்கிறார். ஹல்லேலூயா. நீங்க நம்புவீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். ஹல்லேலூயா. இந்த மனுஷன் நம்பிக்கையோடு கூட 7 வருஷம் காத்திருந்தார். ஒரு நாள் 2 நாள் காத்திருக்கல, 7 ஆண்டுகளுடைய காத்திருப்பு அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு சொல்லுங்க, தற்காலிகமா தான் எனக்கு இது நேரிட்டு இருக்கு, ஆனா நான் நம்புறேன் என் காணப்படுகிற தேவன் எனக்கு இதை நிரந்தரமாக மாற்றி தருவார். ஹல்லேலூயா. கடைசியாக பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் உண்டாகும். எப்போ? காணப்படுகிற தேவனை நீங்க காணும் போது பட்சிக்கிறவரிடத்திலிருந்து பட்சணம் உண்டாகும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல ஒரு சம்பவத்தை நாம வாசிக்கிறோம். இந்த சம்பவத்துல காகங்கள் எலியா தீர்க்கதரிசிக்கு என்ன கொண்டு வந்துச்சாம் சொல்லுங்களேன்? காலையிலையும் கொண்டு வந்துச்சு, ராத்திரியும் கொண்டு வந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. காகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு காகம் இல்ல, பல காகங்கள் எலியா தீர்க்கதரிசி பசியாற்றுகிறதற்காக அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. எந்த காக்கா அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து உங்களுக்கு தரும்? தருமா சொல்லுங்களேன்? தராது இல்லையா? ஆனா இந்த மனுஷன் என்ன நம்பிக்கையில கேரீத் ஆற்றங்கரையில உட்கார்ந்துட்டு இருந்தாரு? எங்கும் பஞ்சம் பட்டினியா இருக்குது, எந்த விதத்திலையும் அந்த இடத்துல நன்மை பிறக்கிறதற்கான வாய்ப்பு கிடையாது, யாரும் ஒரு ஆள் நடமாட்டம் அந்த இடத்துல கிடையாது. ஆனா ஆண்டவர் காணப்படுகிற தேவனாக அவரிடத்துல சொன்னார், நீ போ, அங்க இரு, கேரீத் ஆற்றங்கரையின் அருகே நீ போய் தங்கியிரு என்று ஆண்டவர் சொன்னதுனால இவர் நம்பிக்கையோடு கூட வெறுமையான ஒரு இடத்திற்கு போனார். பட்சிக்கிற ஒரு காகம் இவருக்கு பட்சணத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இங்கிருந்து எனக்கு உதவி வருமா, இந்த இடத்திலிருந்து எனக்கு நன்மை பிறக்குமா? நிச்சயமாக பிறக்கும். எப்போ? தேவன் காணப்படுகிற ஆண்டவராய் நம்முடைய பட்சத்திலே இருக்கும்போது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் உண்டாகும். எஸ்தர் 6:11 ஆமான் மரியாதை செலுத்த மொர்தேகாய்க்கு தேவையான எல்லா ஆவணங்களையும் கொடுத்தாராம். எல்லா ஆவணங்களும் மரியாதையோடு கூட ஆமான் கொடுத்தார். அது எப்படி உண்டாயிற்றுன்னு நினைக்கிறீங்க? இந்த மொர்தேகாய் நேற்றைக்கு வரைக்கும் வாசல்ல ஒரு பிச்சைக்காரனை போல கிடந்தவர். ஆனா ஒரு ஓவர் நைட்ல அவருக்கு ஆசீர்வாதம் வந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காணப்படுகிற தேவன். சகரியா 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்க. 14ஆம் வசனத்துல தொடர்ந்து நீங்க வாசித்தீங்கன்னா இந்த காணப்படுகிற தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் தொடர்ந்து வாசிக்கலாம். அவர்களை அவர் காப்பாற்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. என் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். அது மாத்திரமல்ல, இறுதி கடைசியாக உள்ள வசனத்திலே நீங்க வாசித்தீங்கன்னா அவர்கள் அவர் தேசத்திலே ஏற்றப்பட்ட கொடிகளிலே பதிந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. வெற்றி கொடி ஏற்றுவார் ஆண்டவர். அந்த வெற்றி கொடியிலே நம்முடைய பெயர்கள் பதிந்திருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? இவங்க தோல்வி உடையவர்கள் அல்ல, இவர்கள் வெற்றி பாதையை கண்டவர்கள் என்று சொல்லி வெற்றி கொடி ஏற்றிய ஆண்டவர் நம்முடைய பெயர்களை பதிய செய்வார். இன்னைக்கு ஆண்டவரை விசுவாசிக்கிற எல்லாரும் அப்படியே கண்களை மூடுங்களேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசி இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை என்னுடைய சொந்த கண்கள் காணும் என்று நீங்கள் சொல்லுகிற வேளையிலே என் ஆண்டவர் காணப்படுகிற தேவனாக உங்களுடைய வாழ்க்கையிலே மாறுவார். அவர் அழுகையை ஆனந்தமாக மாற்றுவார், தற்காலிகத்தை நிரந்தரமாக மாற்றுவார், பட்சிக்கிற இடத்திலிருந்து பட்சணத்தை உண்டாக்குவார். என் ஆண்டவரே, என்னை நான் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களோடு கூட பேசின அந்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி. காணப்படுகிற தேவனாக எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு காணப்பட போகிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், தாங்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.